ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த இடத்துல கொத்தலைன்னு இதோ நிற்கிறாங்க பாருங்க. இந்த இடத்துல கொத்தலைன்னு நாங்கள் அந்த கம்மா விட்டு இறங்கி வந்தோம். நாங்கள் எங்கள் இடுப்பாழம் இருக்குது, அதை இறங்கி வந்தோம். அவ்வளோ ஆழம் இருக்குது, அதை தாண்டி நாங்கள் கரைக்கு வந்து தோண்டி போகிறோம். சரி இங்கேயாவது கொத்துமான்னு பார்க்குறதுக்கு என் தம்பி உட்காந்துக்கிட்டு தோண்டி போட்டு போட்டு பார்க்குறான். அவனுக்கும் ஒன்றும் மாட்டப்படவில்லை. ஆனால் கொத்துது, நச்சரிக்குது கிடந்துக்கிட்டு. நீங்களும் உங்கள் ஊரில் தோண்டி பிடிப்பீங்களா? இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற இன்ட்ரெஸ்டிங் வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட சேனலை பெல்ல ஆனில் வச்சுருக்கேன். அப்போ தான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் திரும்பி திரும்பி பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம ஊர் ஆறு, நம்ம ஊர் ஆறு சுற்று வட்டத்தில் யாராக இருக்கீங்க? நம்ம வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது எந்தெந்த வீடியோலாம் போடணுன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டாக தான் நான் வீடியோ போடுவேன். அதேமாதிரி டாஸ்க்லாம் நீங்கள் தர மாதிரி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி விட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக டாஸ்க்கு பண்ணுவேன். நான் வீடியோ போடுறேன். இனிமேல் நான் கண்டிப்பாக இறங்கிட்டேன். ஓகேங்களா? நான் வீட்டில் கிடக்குறேன், மழை வரணும் மழை வரணுன்ட்டு எல்லாம் அவஸ்தைப்படுறாங்க. நான் வேண்டுறேன், கடவுளை பிரார்த்திக்கிறேன், மழை பெய்யணும் மழை பெய்யணும். அப்போல்லாம் பெய்ய மாட்டேங்குது. நான் ஆற்றுக்கு என்னைக்கு வந்திருக்கணும், இன்றைக்கி தான் வந்திருக்கேன். இன்றைக்கின்னு பார்த்து தூருதுங்க, நல்லா தூருது, வேகமாக மழை பெய்யுது. கையில் ஒரு கவர் ஒன்றுமே எடுத்துடல, திரும்பி செல்லை பேக் பண்ணி எடுத்து போகிறதுக்கு. ஓகேங்களா? Thank you friends, video end பண்ணிக்கிறேன்.